கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு நீ பயப்பட வேண்டாம். உபாகமம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். ஒரு தீர்க்கதரிசி கர்த்தரின் நாமத்தினாலே சொல்லும் காரியம் நடவாமலும் நிறைவேறாமலும் போனால் அது கர்த்தர் சொல்லாத வார்த்தை, அந்த தீர்க்கதரிசி அதை துணிகரத்தினால் சொன்னான், அவனுக்கு நீ பயப்பட வேண்டாம். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையெல்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த நாட்களில தேவ பிள்ளைகளா இருக்கிற நாட்களில சில காரியங்களுக்கு நம்ம பயப்படணும். உண்மையான தீர்க்கதரிசிக்கு பயப்படணும், உண்மையான தேவ வார்த்தைக்கு நம்ம நிச்சயமாய் பயப்படணும், அவர்களை கனப்படுத்தணும்ன்றது உண்மை. ஆனால் கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறது என்பதற்காக எல்லாவற்றையும் என்ன பண்ணக்கூடாது, நீங்க நம்பவும் கூடாது, பயப்படவும் கூடாது. அது வந்து முக்கியம். ஏன்னா கர்த்தருடைய வார்த்தையை கர்த்தர் சொன்னார் என்று சொல்லி கர்த்தருடைய ஊழியக்காரனும் பேசுவான். கர்த்தர் சொல்லாத வார்த்தையை கர்த்தர் சொன்னார் என்று சொல்லி பிசாசுனுடைய ஊழியக்காரனும் பேசுவான். அதனாலதான் பாத்தீங்கன்னா அவர் ஆவியை குறித்து ஆலோசனை வேளையில அவர் சொன்னார், இரண்டு விதமான ஆவிகள் கிரியை செய்து கொண்டிருக்கும். ரெண்டுமே என்னதான் சொல்லும், நான் பிசாசின் நாமத்தினால் பேசுகிறேன் என்று சொல்லாது. ரெண்டுமே தேவாவியும் சரி பிசாசின் ஆவியும் சரி என்னதான் சொல்லும், நான் கர்த்தருடைய நாமத்தினாலே பேசுகிறேன் என்று சொல்ல. கர்த்தர் ஆஃப் கோர்ஸ் கர்த்தருடைய நாமத்தினாலதான் என்ன சொல்லுவாரு, பேசுவார். ஆனால் பிசாசு என்ன சொல்லும், நான் கர்த்தருடைய நாமத்தினால பேசுகிறேன், கர்த்தர் இதை சொன்னார் என்று சொல்லும். ஆனால் ஆவியோ வேற ஆவி. நன்றாக உணர்ந்து கொள்ளுங்க, இதே இது முக்கியமான காரியம். இந்த நாளிலே சபையில் இருக்கிற பிள்ளைகளாகிய நீங்கள் ஆவிகளை பகுத்தறிய அறிய வேண்டும். அல்லேலூயா. ஆவிகளை பகுத்தறிந்தாதான் இது தேவ மனுஷன் பேசுகிறானா அல்லது தேவனுடைய தீர்க்கதரிசி பேசுகிறார்களா என்று சொல்லி நீங்க அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் எச்சரிக்கிறார், கள்ள தீர்க்கதரிசிக்கு நீ என்ன பண்ணக்கூடாது, பயப்படக்கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னா, பயந்தனா உன்னை அந்த பயம் சிறைப்படுத்தி விடும். யாரை பார்த்தாலும் கர்த்தர் அப்படின்னு சொன்னாலும் என்ன பண்ணுவீங்க, பிசாசு சொல்லுவான் நான் தான் கர்த்தர் அப்படின்னு பிசாசு சொல்லுவான். நீங்க அதை பார்த்து பயந்தா அர்த்தமே இல்லை, நீங்க பிசாசு பயந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்ப உணர்ந்து கொள்ள வேண்டும், இது ஆண்டவர் பேசுகிறாரா, இது வேற யாரோ பேசுகிறார்களா, செயல்படுகிறார்களா என்று சொல்லி அறிந்து கொண்டீங்கன்னா அவர்களை நீங்க எதிர்த்து நிற்பீங்க. என்ன பண்ண மாட்டீங்க, பயப்பட மாட்டீங்க. கர்த்தருடைய பிள்ளைங்க கள்ள காரியங்களை பார்த்து அது எவ்வளவு பெருசா இருந்தாலும் பயப்படக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் உணர்த்துகிறார். அது மோசமான பயம், அது சிறைப்படுத்தி விடும். ஏன்னா ஆண்டவருக்கு பயப்படுற பயம் உனக்கு இல்லை. அப்பதான் என்ன பண்ணுவ, கள்ள காரியங்களுக்கு பயப்பட ஆரம்பிப்பாய்.